இது உங்கள் Delta Aran. இந்த பூமி மனிதனுக்கு எவ்வளோ ஒரு அழகான ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறது. நாம் வாழ்வதற்கு பூமி எத்தகைய ஒரு கொடையாக இருக்கிறது. ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் சமதளம் என்று ஒரு அற்புதமான இடத்தை கொடுத்திருக்கிறதல்லவா? காடுகளிலே யானைகள் எப்படி மகிழ்ச்சியாக வாழுகின்றது. அதில் இருப்பதை எதையும் அழிக்கவதில்லை, இருப்பதை அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? நகரமயமாக்குதலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இருக்கிற குளம், குட்டை, ஏரி என அனைத்தையும் அழித்துவிட்டு கட்டடங்களாக, பிறகு கட்டடங்களாக கட்டிவிட்டு குழாய்களை தண்ணீரை கொண்டு வந்து குடிக்கிறோமே, எந்த வகையில் நியாயம் இது? எனவே இது போன்ற உணர்வுகளை நாம் உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். வளர்ச்சி என்பது வேண்டும், ஆனால் இயற்கையை அழித்து நாம் வாழ வேண்டுமா? கடல்களிலே எவ்வளோ ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, எவ்வளோ மீன்கள் கடலுக்கடியில் எத்தகைய பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழுகின்றன. எப்படி வாழுகிறது? நம்மளைப் போலவா வாழுகிறது? நாம் பூமியை பாதுகாக்க வேண்டும்.